முக்கியம் தெரிஞ்சு கத்துக்குங்க யார்கிட்டயாவது. சந்தம் ரொம்ப முக்கியம், உச்சரிப்பு ரொம்ப முக்கியம், படிக்கணும். ஏன்னா இந்த உலகமே ஒலி அலைகளால் ஆனது. ஒலி அலைகள்ல தப்பு வந்தானா ப்ராப்ளம் வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும். ஒலி அலைகள் கரெக்டா இருக்கணும். அந்த ஒலி அலைகளுக்கு தாளமும் சந்தமும் லயம் ரொம்ப முக்கியம். கஞ்சிராவோட நம்ம பாலசுப்ரமணியம் சாக்க கேளுங்க, தாளம் கொஞ்சம் போச்சுன்னா என்ன ஆகும்னு கேளுங்க அவர்கிட்ட.
மே மேலே வந்துருங்க. இங்கேயே நின்று பாடுவேன். வேண்டாம், மேலே வந்து இங்கே நின்று பாரு.
அப்ப அப்படி தான் அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. கொஞ்ச நாள் ஆகும் கத்துக்கிறதுக்கு. எதையுமே முடியாது என்று இருக்கிறதா இந்த உலகத்துல? முடியாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல, என்னால் என்னால் இல்ல, ஆண்டவனால் முடியும். அவன் நம்மை செய்விப்பான். கூத்தாட்டு வானாகி நின்றான். அவன் தான் நம்மளை கூத்தாட்டி வச்சுட்டு இருக்கான் இப்ப உட்கார்ந்து. அவன் செய்வான் நமக்கு வேணும்னு சொன்னான். அதனால இந்த வேல்மாறலை எல்லாரும் பாராயணம். நான் எதுக்காக இதை சொல்ல வந்தேன், இந்த வேல் வந்து ஒரு இந்த வேலோட அமுதம் ஒரு சாதாரண ஒரு குழந்தை எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி ஒரு மகான் என்ற நிலைக்கு ஒரு குருநாதரால் உயர்த்தப்பட்டு அவருக்கு ஒரு நல்ல அனுபூதி கிடைத்து வள்ளி மலையிலேயே அவர் இந்த சென்னையில வந்தாரு. வள்ளிமலையில அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்ல. சேஷாதிரி சுவாநாத சுவாமிகள் அவரை கூப்பிட்டு திருவண்ணாமலைக்கு நான் சமாதி அடைய போறேன், நீ வா அப்படின்னு சொன்னாரு. அங்க போய் அவருடைய சமாதிக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நவம் மார்ச் மாதம் சேஷாதிரி சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்தார். அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நேரா இவர் வந்து சென்னையில உட்கார்றாரு. சென்னையில வள்ளி வந்து ஒரு கதையில வரும், வள்ளி வந்து அவரோட பெட்டி, அவர் ஒரு வெத்தலை பெட்டி வச்சிருப்பாரு. அவர் ஒரு தம்பூரான ஒரு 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 இதை வீணை மாதிரி ஒண்ணு தானே செஞ்சு மீட்டி பாடுவார், அதை சொல்லுவார். அந்த ஒன்னத்தையும் வள்ளி வள்ளி மலையில வந்து வாங்கி வச்சுட்டான். இப்ப என்ன பண்றா, அந்த குட்டி குழந்தை தான் அவளுக்கு எப்பவுமே தரிசனம் தருவாராம் அவருக்கு. வள்ளியை பதினோ வள்ளி வந்து அவர் கூட பேசுவாராம் வள்ளி மலையில. அந்த வள்ளி அங்க வாங்கி வச்சிருந்ததை இவர் வந்து சென்னையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அந்த வள்ளி அங்கிருந்து வந்தாலும் அந்த பெட்டியையும் அந்த அவர் வாசிக்கிற அந்த வீணை மாதிரி இருக்கும் அந்த வாத்தியத்தையும் அவரோட கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு, உன்னுடைய பிறவி பயன் முடிந்தது சொல்லிட்டு போனாராம். அன்னைக்கே அவருக்கு புரிஞ்சுட்டான் என்னன்னு. நான் என்ன சொன்னேன், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்னு சொன்னேன். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இதே நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மூல நட்சத்திரத்தன்று அவர் ஜீவசமாதி அடைந்தார்.
அந்த சென்னையில. அவரை தூக்கி அந்த வள்ளிமலையில அவரோட சமாதியை வச்சு, அந்த சமாதி எல்லாமே ஜீவ சமாதி. அங்க இன்னும் அந்த சக்திகள் நிறைந்திருக்கிறது. நம்ம எல்லாரும் ஒரு தடவை போயிட்டு கொஞ்சமாவது அந்த சக்தி நமக்கும் கிடைக்கணும்னு அதை வேண்டிட்டு இந்த வேலோட புகழையும் திருப்புகழோட பெருமையும் நம்மளும் முடிஞ்சா பரப்பி அவரை மாதிரி ஒரு கடவுளை டைரக்டா போகல, ஒரு குருவிடம், குருவின் மூலமாக ஒரு கடவுள் அவருக்கு திருவருள் செய்தார். குருவருளும் திருவருளும் சேர்ந்து வந்தது அவருக்கு. அப்படிப்பட்ட ஒருவரோட கதையை பார்க்கறதுனால இன்னைக்கு நமக்கு என்ன கிடைச்சதுன்னா ஒரு பக்தி உணர்வு இல்லையா? பக்தி எப்படி பண்ணணும், எப்படி ஒரு ஏகாகிர சித்தத்துல ஒரு ஒருமைப்பாட்டுடன் நம்ம செய்யணும். மந்திர சப்தங்கள் ரொம்ப முக்கியம். மந்திரத்தினாலதான் ஒலி அலை. நம்மளுடைய ஒரு ஹார்ட் பீட் வந்து ஒரு இசிஜி எடுக்கும்போது இந்த ஹார்ட் லேப்டாப் லேப்டாப்னு அசையும் போது அது இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு வரும் இல்லையா? அதுவே ரொம்ப ஃபாஸ்டா பல்ஸ் ரேட் ஜாஸ்தி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி போகும்? எவ்வளோ மேலே போயிட்டு கீழே போயிட்டு மேலே போயிட்டு கீழே வரும் இல்லையா? அதே பல்ஸ் ரேட் கம்மி ஆயிடுச்சுன்னா இத்தினோண்டு இத்தினோண்டு. நம்ம இந்த இசிஜி எடுத்து பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? இசிஜியோட பேப்பரை பார்த்துருக்கீங்களா? ஒலி அலை எப்படி ஒரு ரூபமாக வந்தது? எப்ப ஏன் கோடு கோடா வருது? ஒலி தானே, ஹார்ட்ல இருக்கிற ஒலி தானே, இதயத்துல இருக்கிற ஒலி எப்படி ஒரு ரூபமாக வந்தது? அதுதான் நம்ம ஒலி எப்படி இருக்கணும்னா முருகனை கொண்டு வந்து நிறுத்தணும் முன்னாடி. அப்படி இருக்கணும் நம்மளோட ஒலி. அதனால சத்தமா படிங்க வேல்மாறல. அந்த மந்திரம் சொல்ல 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 பழகி எல்லாமே நல்ல மனதுடன் பண்ணினால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். யாருக்காகவும் கெடுதல் நினைச்சு பண்ணக்கூடாது. இதை நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். இதுதான் மானிட வாழ்க்கை. மானிட வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னா இங்க இருக்கிற அத்தனை பேரும், இன்னைக்கு நான் வேண்டிக்கிறேன், இங்க வந்த அத்தனை பேரும், இதை கேட்ட அத்தனை பேரும் அடுத்த வருஷம் ஒரு வேளை நான் இங்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்ல வரும்போது என்னிடம் வந்து அம்மா நான் வேல்மாறல் படித்தேன், எனக்கு இவ்வளவு நன்றாக ஒன்று நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா நான் வாழ்க்கையில ஒரு நல்ல காரியமாவது பண்ணிருக்கேன்னு அர்த்தம். எங்க அப்பா சொன்னாரு, நல்ல காரியம் பண்ணு உலகத்துல. கடைசியில சாகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி, சுஜா கடவுளோட நாமத்தை பரப்பு, கடவுளுடைய வீர செயல்களையும் கடவுளுடைய அருளையும் எல்லார்கிட்டையும் சொல்லு. இது நான் டீச்சரா தான் இருந்தேன். எனக்கு இது வந்து ஒரு குருவாலும் என் தந்தையாலும் பிறக்கும் போதே எனக்கு ஸ்லோகம் சொல்லி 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 என்னை பிறக்க வச்ச என்னோட தாயார்னாலையும் தான் இன்னைக்கு வாய் திறந்து நான் பேசுறேன். தாய், தந்தை, குரு அப்புறம் அந்த முருகன் அவ்வளவு எனக்கு அருள் பண்ணியிருக்கான். என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்துலையும் அருள் பண்ணி அந்த பிரசன்ன விநாயகருக்கு போட்ட நமஸ்காரம் இன்னைக்கு என்னை இங்க கொண்டு வந்து மேடையில உட்கார்ந்து ஒரு பத்து பேர் கூட உங்க எல்லார் கூடயும் பண்ண சந்தோஷத்துல இன்னைக்கு நான் இந்த அமுதத்தை நிறைவு செய்யறேன். இந்த அமுதம் வேல் அமுதம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைகண் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். சரவணபவ.